உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
மேஷ ராசி என்ன ஹோரையை பயன்படுத்தினா செல்வ செழிப்புல நல்லா வர முடியும் சார்?
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர ஓரையை பயன்படுத்தினாலும் வெற்றி உண்டு. ரிஷபராசிக்காரங்களுக்கு சுக்கிர ஓரையும் புதன் ஓரையும் பெரிய பெரிய வெற்றிகள் கொடுக்கும். இந்த ரெண்டு ஓரையில என்ன காரியம் செய்தாலும். மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி இவங்க ராசிக்கு அதிபதி புதன்.
கடக ராசியினர் என்ன ஹோரையை பயன்படுத்தினா செல்வ செழிப்பு கிடைக்கும் சார்?
அந்த குரு பகவானுடைய ஓரையை இவங்க பயன்படுத்துறார். அதுவும் எப்போ பயன்படுத்தணும்னா கும்பராசிக்காரங்க இந்த சுக்கிர ஓரையும் புதன் ஓரையும், அதுவும் வெள்ளிக்கிழமை ராத்திரி எட்டுலேருந்து ஒன்பது மணி,
கன்னி ராசியினர் எந்த ஹோரையை பயன்படுத்தணும்?
புதன்கிழமை ராத்திரி ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ள விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணணுமா. துலா ராசியில உச்சமடையக்கூடியவன் சனி பகவான். சுக்கிரன் சனி ஒரு ஜாதகத்துல சேருதுன்னா விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் குரு ஓரை அற்புதமா. குரு செய்யாத இன்னொருத்தர் செய்ய முடியாது.
தனுசு ராசிக்காரங்க வந்து அவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னா அவங்க எந்த ஹோரையை சார் பிடிச்சுக்கணும்?
அப்ப இவங்க வியாழக்கிழமை மாலையில குபேர பூஜை செய்ய
மகர ராசிக்காரங்க எந்த ஹோரையை பிடிச்சுக்கணும் சார்?
லலிதா சகஸ்ரநாமம், அந்த சகஸ்ரநாமத்தை சொல்ல தொடங்கணும். அப்ப என்ன பண்ணணும்னா தேன் நைவேத்தியம் பண்ணணும். கும்பராசிக்காரங்களுக்குமா யோகாதிபதி சுக்கிரன் தான். இவங்க என்ன பண்ணணும்னா வெள்ளிக்கிழமை ராத்திரி எட்டுல இருந்து ஒன்பது. மீனராசிக்காரங்கம்மா பொதுவா குரு ஓரையும் சுக்கிர ஓரையும் இவங்களை ரொம்ப உயர்த்து.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க பகுதியில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. தொடர்ந்து நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களை நம்ம சேனல்ல பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் சம்பாதிக்க நிறைய பேர் வந்து சம்பாதித்த பணமும் கையில இல்லை அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான நிலைமை இல்லாம இனிமே நீங்க சம்பாதிக்கிற பணம் உங்க கையிலேயே தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் கொடுக்கறதுக்கு வந்திருக்காரு நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கம்மா. சொல்லுங்கம்மா.
சார், இன்னைக்கு வந்து பண வசியத்தை நோக்கி தானே சார் எல்லாரும் ஓடிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பண வசியம் எல்லா பன்னெண்டு ராசிக்காரங்களும் பண்ண முடியுமா சார்?
டெஃபினட்டாக பண்ண முடியுமா? இந்த பணவசியம் அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பணத்தை பணம் வந்து நம்ம நம்ம வந்து நம்ம ஈர்க்கணும். அப்போ ஈர்க்கணும்னா என்ன வேணும்? நமக்கு அந்த சக்தி வேணும். இப்போது உங்களுக்கு தெரியும், நம்ம வீட்டு மேலே ஒரு ஆண்டனா இருக்குது. அது வரக்கூடிய அந்த டிவியுடைய ரேஸை வந்து அதை கொண்டு வந்து நமக்கு கொடுக்குது. நம்ம வீட்டில் படமாக தெரியுது இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த ஒளிக்கற்றைகள் ஒலிக்கற்றைகள் கொண்டு வர மாதிரி நமக்கு வந்து வாழ்க்கையில பணம்ங்கிற விஷயம் நமக்கு வேணும் அப்படின்னா அது ஈர்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு இருக்கு. இது வந்து பணத்தை ஈர்க்கணும், நம்ம செல்வ செழிமா செழிப்பா வரணும், ஒரு சீமானா அப்படி வரணும், செல்வ சீமான்னு சொல்றாங்கல்ல, அப்படி வரணும் அப்படிங்கிறவங்க என்ன பயன்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரைகளை பயன்படுத்துவாங்க.
Okay sir.
அந்த ஓரைகளை பயன்படுத்தினா அது வந்து வாழ்க்கையில விஷயம் தெரிந்தவர்கள் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சவர்கள் எல்லாம் அந்த குறிப்பிட்ட ஓரையில குறிப்பிட்ட காரியங்கள் செய்வார்கள். ஒவ்வொரு காரியத்துக்கும் இந்த இந்த ஓரைன்னு இருக்கு. அவர் அப்படிங்கிற வார்த்தை ஆங்கில வார்த்தையிலேருந்து அந்த ஹோரா அப்படிங்கிற வார்த்தை வந்ததை சொல்றாங்க. அந்த ஓரை நேரத்தை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு வந்து நீங்க காசு பணத்தை பத்தி கேட்குறீங்க, அப்போ செல்வ செழிப்பு வருவதற்கு ஓரைகள் உண்டானா மிகச்சிறப்பாக பயன்படுமா. யாரெல்லாம் ஓரையை பயன்படுத்துறாங்களோ அவங்க செல்வ செழிப்பா வந்தே தீருவாங்க. சாதாரண ஒரு ஸ்டேஜில் இருந்தா கூட, இப்போ இந்த வீடியோவை கேட்குறவங்க இவங்க ஒரு சாதாரண ஸ்டேஜில் இருக்காங்கன்னா கூட நாம சொல்ற அந்த நேரத்தை பயன்படுத்தினா போதும். இந்த நேரம் இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க, இந்த சாமியை கும்பிடுங்க, இல்லைன்னா இப்படி பூஜை பண்ணுங்க, ஏதோ ஒரு முறை, அந்த முறையை இவர்கள் பயன்படுத்துகிற போது நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். இப்போ அடுத்த ஆண்டு அவங்க பார்க்கும்போதே என் வாழ்க்கையில் ஒரு பெரிய வளர்ச்சி வந்துருச்சும்பாங்க. அப்படி ஒரு வளர்ச்சியை இதை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருமா. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் உண்டு. நீங்க கேட்டீங்க எல்லா ராசிக்காரங்களுக்கும் உண்டானு. அவங்க ராசி நல்ல ராசியா இருந்துச்சுன்னா அவங்க கண்ணுக்கே இந்த வீடியோ படுமா. பட் இவங்க வந்து அந்தந்த ராசிக்காரர்கள் அந்த நேரத்தை பயன்படுத்திட்டாங்கன்னா ஜெயிச்சுவாங்கம்மா.
Sir ப Okay sir. Sir அதே மாதிரி ராசிகள் அப்படின்னும் பொழுது பன்னெண்டு ராசியும் பன்னெண்டு லக்னமும் இருக்கு. இது லக்னத்துக்கும் பயன்படுத்தலாமா சார்?
லக்னத்துக்கு தாராளமாக பயன்படுத்தலாமா. பொதுவாக வந்து நேயர்கள் பலருக்கு லக்னத்தை விட ராசின்னு சொன்னால் ரொம்ப ஈஸியாயிருது. ஏன்னா அவங்களுக்கு அது தெரியுது.
ம்
நீங்கள் என்ன ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா ஒரு காலத்தில் தெரியாதம்மா. ஜாதகமே இல்லாத பல குடும்பங்கள் நம்ம மண்ணில் உண்டு. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ராசி தெரியுது. ஜோதிடரை நோக்கி நிறைய பேர் வராங்க இப்பெல்லாம். பழைய காலம் மாதிரி இல்லை. வந்து எனக்கு இந்த ராசி ராசி பலன்கள் போடுறோம், தினமும் ராசி பலன்கள் சொல்கிறோம் பாருங்க, அதை பார்க்கறதுக்கு எவ்வளோ பேருங்கிறீங்க. அப்படிங்கும்போது அவங்கவுங்க ராசி அவங்களுக்கு தெரியுது. அந்த ராசியை தெரிஞ்சாலே போதும், அவங்களுடைய அவங்களுக்கு பெரிய வெற்றி பெறக்கூடிய நேரம், செல்வ செழிப்பு தரக்கூடிய நேரம், அந்த நேரத்தை அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே சார். நம்ம அடுத்த முதல் ராசியான மேஷ ராசி என்ன ஹோரையை பயன்படுத்தினா செல்வ செழிப்புல நல்லா வர முடியுமா சார்?
நம்ம மேஷ ராசிக்குமா அந்த மேஷத்துக்கு இரண்டாவது ஸ்தானம், அதுக்கு பேரே தனஸ்தானம்னு பேர், ரிஷபம். அதுக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிரன். பல மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை உயரும். அதுக்கு என்ன காரணம்னா அவங்களுக்கு ஏழாவது ராசியும் அந்த சுக்கிரனுடைய வீடு தான். அதனால பெரிய அளவுக்கு வாழ்க்கை உயரும். ஸோ இவங்க என்ன பண்ணணும், ஜெயிக்கிறதுக்கு எளிமையான வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தினந்தோறும் கூட நான் கும்பிடணும்னு சொல்ல, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர ஓரையை பயன்படுத்தினாலும் வெற்றி உண்டு. சுக்கிர ஓரையில வந்து இவங்க பண்ணக்கூடிய பூஜைகள் பெரிய வெற்றியை தரும். அது மேஷராசிக்காரங்களுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகாலை இந்த ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் உள்ள நேரம் இருக்கு பாருங்க, வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு அந்த டயத்தை பயன்படுத்தணும்.
ம்.
அந்த டயத்துல இவங்க என்ன பண்ணணும்னா, சுப்பிரபாதம் இருக்கு பாருங்க, வெங்கடேச சுப்பிரபாதம் அப்படின்னு சொல்ற பாருங்க, அந்த சுப்பிரபாதம் நிச்சயம் அவங்க இல்லங்களில் ஒலிக்கணும். யாருக்கு? மேஷராசிக்காரங்க வீட்டில். இது தொடர்ச்சியாக அவங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கேட்க ஆரம்பிச்சாங்கன்னா செல்வ செழிப்பு தானா உயர்ந்துகிட்டே இருக்குமா. அது வந்து வாய் விட்டு சொல்ல முடிஞ்சா சொல்லலாம், வாய் விட்டு சொன்னா வறுமைங்கிற நோய் விட்டு போயிடும். அவ்வளோ அளவுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். அட்லீஸ்ட் காது கொடுத்து கேட்டாலே அது நல்ல பலனை கொடுக்குமா.
ஓகே சார், இவங்க ஏதாவது மந்திரங்கள் சொல்ல வேண்டி இருக்குமா சார்?
அதுதான் சுப்பிரபாதம்.
ஓ,
அவங்க இந்த ஸ்லோகத்தை சொன்னாலே நல்ல பலன் கிடைச்சிடும்.
ஓகே சார்.
ம்.
அடுத்து ரிஷப ராசிக்காரங்களுக்கான நேரம் எது சார்?
ரிஷபராசிக்காரங்களுக்குமா ரிஷபம் சொன்னாலே சுக்கிரனுடைய அனுக்கிரகம் கிடைச்சிருது. ரிஷபராசிக்காரங்களுக்கு சுக்கிர ஓரையும் புதன் ஓரையும் பெரிய பெரிய வெற்றிகள் கொடுக்கும். இந்த ரெண்டு ஓரையில என்ன காரியம் செய்தாலும், ஒரு வியாபாரியா இருக்காருன்னா அவர் புதன் ஓரையை அதிகம் பயன்படுத்துறார். ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் நடத்துறாங்கன்னா அவங்க புதன் ஓரையை அதிகம் பயன்படுத்துறோம். அப்படி ஆனால் பொதுவாகவே இந்த சுக்கிர ஓரையும் புதன் ஓரையும் ரிஷபராசிக்காரங்களுக்கு செல்வ செழிப்பு அள்ளி கொடுக்குதுமா. இதெல்லாம் நடைமுறை உண்மைகள். அப்போ அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, எந்த சுக்கிர ஓரையை பயன்படுத்தலாம்? வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழும் சுக்கிர ஓரை தான், மதியம் ஒன்று டு ரெண்டும் சுக்கிர ஓரை தான், ராத்திரி எட்டுலேருந்து ஒம்பது வரைக்கும் அதுவும் சுக்கிர ஓரை தான். இவங்களுக்குரிய சுக்கிர ஓரை மதியம் வருது பாருங்க, அந்த ஒன்னுலேருந்து ரெண்டு அந்த டயத்தை பயன்படுத்தணும். அந்த நேரத்தில் ஆதிசங்கரர் வந்து மா கனகதாரா சோஸ்திரம்னு ஒரு சோஸ்திரம் எழுதியிருக்காருமா. அந்த கனகதாரா சோஸ்திரம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு செல்வ செழிப்பை கொடுத்த ஒரு ஸ்லோகம் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவோ அதை பற்றி சொல்றாங்க. அந்த ஒரு ஏழை மூதாட்டிக்கு தங்க நெல்லிக்காய்களாக அவர் பெய்ய வைத்தாருன்னே சொல்றோம். அப்படிப்பட்ட அந்த கனகதாரா சோஸ்திரம் அங்கம் ஹரே புழக பூட்சணமாட்சயந்தி அப்படின்னு வரும். அந்த கனகதாரா சோஸ்திரத்தை அவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில செல்வ செழிப்பு பெருகும். அது நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா பெருகுங்கிறாங்க. அவ்வளவு முன்னேற்றம் கொடுக்குமா.
ஓகே சார், அடுத்து மிதுன ராசிக்காரங்க எந்த ஹோரையை பயன்படுத்தணும் சார்?
மிதுன ராசிக்காரங்களுக்கு இவங்களுக்கு வந்து சம்பந்தப்பட்ட ஓரைகள் எடுத்தீங்கன்னா பஞ்சமாதிபதி சுக்கிரன். மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்கன்னு அர்த்தம். ஏன்னா அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன். அப்படி அந்த சுக்கிர ஓரையை பிடிக்கணும். அதே மாதிரி இவங்க ராசிக்கு அதிபதி புதன், அந்த புதன் ஓரையை பிடிக்கலாம். அந்த ரெண்டு ஓரையுமே இவங்களுக்கு வெற்றியை தரும். அப்போ அதுல என்ன நாள் இவங்களுக்கு நல்ல பலன் தருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வியாழக்கிழமை.
அந்த வியாழக்கிழமை மிதுன ராசிக்காரங்களுக்கு அது குரு பகவானுக்கும் தனகாரகன்னு பேரு. ஆகவே குருவுடைய கிழமைன்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமை சாயந்தர நேரம் ஃபோர் டு சிக்ஸ் அந்த டயத்தை பயன்படுத்தணும். இந்த நேரம் தான் ரொம்ப முக்கியம். வியாழக்கிழமை சாயந்தரம் நாலுலேருந்து ஆறு மணிக்குள்ள வீட்டில் ஸ்ரீ சூக்தம் அதை சொல்லணும். ஸ்ரீ சூக்தம்ங்கிற ஒரு ஸ்லோகம் இருக்குமா, ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் அப்படின்னு தொடங்குது. மகாலட்சுமியுடைய அற்புதங்களை சொல்லக்கூடிய ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை சொல்ல ஆரம்பிச்சாலோ கேட்க ஆரம்பித்தாலோ இவங்களுக்கு செல்வ செழிப்பு வர ஆரம்பிச்சிருமா.
ஓகே சார், மிதுனம் பார்த்துட்டோம். அடுத்து கடக ராசியினர் என்ன ஹோரையை பயன்படுத்தினா செல்வ செழிப்பு கிடைக்கும் சார்?
கடகராசியில உச்சமடையக்கூடிய கிரகமே குரு பகவான். அந்த குரு பகவானுடைய ஓரையை இவங்க பயன்படுத்தணும். அதுவும் எப்போ பயன்படுத்தணும்னா வியாழக்கிழமை ராத்திரி எட்டுலேருந்து ஒன்பது. அந்த வியாழக்கிழமை ராத்திரி எட்டுலேருந்து ஒன்பதுக்குள்ள இவங்க லக்ஷ்மி குபேர பூஜைன்னு இருக்குமா, அந்த குபேர பூஜையை பண்ணணும். பொதுவாகவே விஷயம் தெரிஞ்சவங்களை பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ஈவினிங் இந்த குபேர பூஜையை வீட்டில் பண்ணுவாங்க. ரகசியமாக பண்ணணும்னு இருக்காது, வெளியாட்களுக்கு தெரியாமல் உங்கள் வீட்டிலேயே நீங்கள் அந்த பூஜையை பண்ணணும். அந்த பூஜையை வந்து இந்த கடகராசிக்காரங்க வியாழக்கிழமை ராத்திரி எட்டுலேருந்து ஒன்பதுல பண்ணாங்கன்னா பெரிய அளவிற்கு பொருளாதார வளர்ச்சி ஒரு பெரிய அளவிற்கு ஆகும். இதுதான் பணவசிய கலை. பணத்தை வசியம் பண்ணக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துருமா.
சிம்ம ராசிக்காரங்க வந்து எந்த ஹோரையை பயன்படுத்தணும் சார்?
சிம்மராசிக்காரங்களுக்கு அந்த ராசிக்கு வந்து இரண்டாவது ஸ்தானம் தனஸ்தானத்தை சொல்றோம். அவங்களுக்கு லாபஸ்தானம்னு பதினோராவது ஸ்தானத்தை பேசுறோம் பாருங்க, ரெண்டுக்குமே அதிபதி புதன் பகவான். அதே மாதிரி இந்த சிம்மராசிக்காரங்க அந்த சுக்கிர ஓரையும் புதன் ஓரையும் ரெண்டு ஓரையுமே அவங்க பயன்படுத்துறோம். அதுவும் வெள்ளிக்கிழமை ராத்திரி எட்டுலேருந்து ஒன்பது மணி. அப்போ தாரித்திரிய தகனியா இருக்கா மகாலட்சுமி, எப்படிப்பட்ட தரித்திரத்தையும் விரட்டுகிறாள். அந்த வெள்ளிக்கிழமை ராத்திரி எட்டுலேருந்து ஒன்பது மணிக்குள்ள சிம்மராசிக்காரங்க லட்சுமி அஷ்டோத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓம் பிரக்ருத்தியை நமகா, ஓம் விக்ருத்தியை நமகான்னு வருது. அந்த லட்சுமி அஷ்டோத்திரத்தை இவங்க சொல்ல ஆரம்பிச்சாலோ காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சாலோ செல்வ செழிப்பு வர ஆரம்பிச்சிருமா.
ஓகே சார், அடுத்து கன்னி ராசியினர் எந்த ஹோரையை பயன்படுத்தணும் சார்?
கன்னிராசிக்காரங்களுக்கு அவங்க ராசிக்கு அதிபதி புதன் பகவான், அவங்களுக்கு பாக்கியாதிபதி சுக்கிர பகவான், அவங்களுக்கு தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவான். ஆகவே புதன் ஓரையும் சுக்கிர ஓரையும் பயன்படுத்தணும். அதுவும் புதன்கிழமை ராத்திரி ஏழு மணிலேருந்து எட்டு மணி, அது ஒரு கணக்கு அவங்களுக்கு. புதன்கிழமை ராத்திரி ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ள விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணணுமா. எவ்வளவோ பேருக்குமா இதை ஒரு பரிகாரமாக சொல்லியே வாழ்க்கையில் ரொம்ப உயர்ந்து வந்திருக்காங்கம்மா. இப்போ செல்வ செழிப்புக்கு மட்டும் இல்லை, ஒரு வீட்டில் கல்யாண தடை இருக்கு, இவர் வந்து கன்னிராசியில பிறந்தவராக இருக்கார், அந்த குடும்பத்தில் ஒரு கல்யாண தடை வருதுன்னா புதன்கிழமை ராத்திரி ஏழுலேருந்து எட்டுக்குள்ள விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்னார்னா அவங்க குடும்பத்தில் யாருக்கு கல்யாண தடை இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும்.
இதெல்லாம் அனுபவ ரீதியாக பார்க்கக்கூடிய உண்மைகள். ஸோ அது வந்து செல்வ செழிப்பையும் நல்லா கொடுக்குமா.
ஓகே சார். அடுத்து துலாம் ராசி எந்த ஹோரையை பயன்படுத்தினா செல்வ செழிப்புடன் வாழலாம் சார்?
துலா ராசிக்காரங்களுக்குமா, துலா ராசியில உச்சமடையக்கூடியவன் சனி பகவான். பொதுவாகவே சுக்கிரன் சனி ஒரு ஜாதகத்துல சேருதுன்னா அவங்க மிகப்பெரிய அளவிற்கு வாழ்க்கையில் எப்படியாவது வசதியை கொண்டு வந்து கொடுத்துரும். சரிங்களா? நான் வசதிங்கிற அடிப்படைக்கு தான் பார்க்குறேன், கேரக்டருங்கிற அடிப்படையில் போகல, வசதியை கொடுத்துரும். அப்போ வெள்ளி இந்த மாதிரி உள்ளவங்க துலா ராசியில பிறக்கிறவங்க என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு அந்த சுக்கிர ஓரைங்கிறது பெரிய வெற்றியை கொடுக்குறமா. புதன் ஓரையும் நன்மையை தருது. ஏன்னா புதன் பாக்கியாதிபதி, அந்த ஓரையும் நன்மையை தருது. அப்போ அவங்க என்ன பண்ணணும்னா வெள்ளிக்கிழமை காலையில் இப்போ ஒன்பது டு பத்துனா அது சனி ஓரை எடுத்துக்கிறேன். வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது டு பத்து அந்த ஓரை சுக்கிரனும் சனியும் சேரக்கூடிய அந்த நேரம், அந்த நேரத்திலையும் இவங்க வந்து பூஜை பண்ணினாலும் நல்ல பலன் கொடுக்கும். சில வீடுகளில் வந்து மகாலட்சுமி பூஜை பண்ணுவாங்க, காலையில் ஒன்பது டு பத்தில் பண்ணுவாங்க. அந்த ஒன்பது டு பத்தில் பண்ணும்போது அது பெரிய அளவுக்கு செல்வ செழிப்பை கொடுத்துரும். நிறைய கடன் இருக்கு, கஷ்டம் இருக்கு, ஏகப்பட்ட குழந்தைகள் பிறந்திருக்காங்க, குடும்பம் முன்னேற முடியல, பொருளாதார ரீதியாக சிக்கல் இருக்குன்னு சொல்லக்கூடிய பல குடும்பங்களில் வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது டு பத்தில் அந்த பூஜைகளை பண்ணும்போது, மகாலட்சுமி பூஜை பண்ணும்போது பெரிய வெற்றி கிடைக்குதுமா. அது உண்டு, அது ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி நீங்கள் அப்படித்தான் இல்லை, சுக்கிர ஓரை புதன் ஓரை என்று பேசுகிறோம் வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்களுக்கு. அப்போ அந்த சுக்கிர ஓரை புதன் ஓரையெல்லாம் நம்ம எடுக்கும்போது சுக்கிர ஓரைனா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட் எட்டு டு ஒன்பதுங்கிறோம். அந்த நேரத்தில் கூட சண்முக கவசம் படிக்கலாம். சண்முக கவசம் வந்து வாழ்க்கையுடைய எல்லா பிரச்சனைகளையும் போக்கக்கூடியதுமா. அந்த முருகனை வழிபடக்கூடியவர்களுக்கு செல்வம் தேடி வரும்னு ஒரு விதி. மற்ற கடவுள்ல நீங்க செல்வம் வேணும்னு கும்பிடணும், முருகனை மட்டும் நீங்க கும்பிட்டாலே போதும், அவன் செல்வத்தை கொண்டு வந்து கொடுத்துருவான். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் வந்து சண்முக கவசம். அந்த சண்முக கவசத்தை சொன்னாலே நல்ல பலன் கிடைக்குமா.
சார், ஒருத்தவங்க விருச்சிக ராசியில பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான சரியான ஹோரை எது சார்?
விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் குரு ஓரை அற்புதம் தான். குரு செய்யாத இன்னொருத்தர் செய்ய முடியாது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தனஸ்தானத்துக்கு அதிபதி குரு, பஞ்சமஸ்தானத்துக்கு அதிபதி குரு. அந்த குருவை இவங்க வழிபடணும். அப்போ குரு ஓரையை பிடிச்சுக்கிடணும். குரு ஓரை எத்தனை மணிக்கு பார்த்தீங்கன்னா ராத்திரி ஏழுலேருந்து எட்டு, செவ்வாய்க்கிழமை ராத்திரி ஏழுலேருந்து எட்டு, அந்த நேரத்தில் இவர்கள் வழிபாடு செய்யணும். அப்போ வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கணேச பஞ்சரத்னம்னு ஒரு ஸ்லோகம் இருக்குமா. அந்த கணேச பஞ்சரத்னத்தை சொல்ல ஆரம்பிச்சா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கும். அது ஒரு சூட்சும வழிபாடு. அது செய்து பார்த்து வெற்றி அடைஞ்சவர்கள் பல பேர். அதே மாதிரி என்ன தடைகள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருந்தாலும் சரி, இவங்க ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுமா.
ம்
அதனாலேயே வாழ்க்கையில பல பிரச்சனைகளை சந்திப்பாங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட இந்த கணேச பஞ்சரத்னம் சொன்னா விலக ஆரம்பிச்சிடும். செல்வ செழிப்பு தானா தேடி வரும். ஒரு ப்ரமோஷன் தடை இருந்தால் கூட அந்த தடை நிவர்த்தி ஆகும். ஸோ அந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை ராத்திரி ஏழுலேருந்து எட்டு மணிக்குள்ள இவர்கள் வந்து அந்த கணேச பஞ்சரத்னம்ங்கிற அந்த ஸ்லோகத்தை சொல்லலாமா? விநாயக பெருமான வழிபடணுமா, நல்ல பலன் கிடைக்கும்.
ஓகே சார். அடுத்து தனுசு ராசிக்காரங்க வந்து அவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின்னா அவங்க எந்த ஹோரையை சார் பிடிச்சுக்கணும்?
தனுசு ராசிக்கு அதிபதியே குரு பகவான் தாமா. அவனுக்கு தனகாரகன்னு பேர். அப்போ அந்த குரு பகவானுடைய வழிபாடு இவர்கள் செய்யும் போது நல்ல பலன் தருதுமா. அப்போ குரு பகவானுடைய வழிபாடு அதுக்குரிய கிழமை என்ன? வியாழக்கிழமை. அப்போ இவங்க வியாழக்கிழமை மாலையில குபேர பூஜை செய்ய, அந்த குபேர பூஜைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்வீட்ஸ் பண்ணுவாங்க. மூன்று வகையான இனிப்புகளாவது மினிமம் பண்ணணும். அப்படி மூன்று வகையான இனிப்புகளை படைத்து குபேரனை வழிபடுகிற போது, குபேரன் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டாலே குபேர வாழ்க்கை தானே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பணம் புரள ஆரம்பிச்சிடும். குபேர பூஜை நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த குபேர பூஜையினால கோடீஸ்வரன் ஆனவர்கள் பல பேர். ஸோ அந்த பூஜை வந்து தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு பெரிய பலன் தருமா.
ஓகே சார். அடுத்து மகர ராசிக்காரங்க எந்த ஹோரையை பிடிச்சுக்கணும் சார்?
மகர ராசிக்காரங்கம்மா அவங்களுக்கு யோகாதிபதியே சுக்கிரன். அப்போ சுக்கிரன் தான் மகாலட்சுமி. அப்போ அவங்களுக்கு மகாலட்சுமி அனுக்கிரகம் ஈஸியாக கிடைச்சிரும். அவங்க என்ன பண்ணணும்னா அந்த வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளிக்கிழமையில மூணு டைம் சொன்னோம் பாருங்க, அந்த மூணு டயத்தில் எது வேணா இருக்கலாம். அதாவது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, ராத்திரி எட்டுலேருந்து ஒம்பது, இந்த மூணு டயத்தில் எந்த டைம் வேணா இவங்க சொல்லலாம். அந்த மூணு டயத்தில் ஒரு நேரத்தில் லலிதா சகசிரநாமம்னு இருக்குமா, அற்புதம் அது லலிதா சகசிரநாமம். அந்த சகசிரநாமத்தை சொல்ல தொடங்கணும். அப்போ என்ன பண்ணணும்னா தேன் நைவேத்தியம் பண்ணணும். லலிதா சகசிரநாமம் சொல்லிட்டு சும்மா விட்டுறக்கூடாது, தேன் நைவேத்தியம் பண்ணணும். அதுக்கும் கூட மூன்று வகையான நைவேத்தியங்கள் உண்டு. கண்டிப்பாக தேன் இருக்கணும். அப்படி வச்சு தேன் நைவேத்தியம் பண்ணும்போது உங்களுக்கு செல்வ செழிப்பு பெருக ஆரம்பிச்சிடும்.
சார், கும்ப ராசியில ஒருத்தவங்க பிறந்திருக்காங்கன்னா அவங்க எந்த ஹோரையை சார் பயன்படுத்தினா நல்லது?
கும்பராசிக்காரங்களுக்குமா யோகாதிபதி சுக்கிரன் தான். எப்படி மகரத்துக்கு சொன்னோம் அதே மாதிரி கும்பத்துக்கும் யோகாதிபதி சுக்கிரன் தான். இவங்க என்ன பண்ணணும்னா வெள்ளிக்கிழமை ராத்திரி எட்டுலேருந்து ஒன்பது சுக்கிர ஓரை, அந்த ஓரையை பயன்படுத்திக்கணும்.
ம்
அப்போ என்ன பண்ணணும்னா வீட்டில் மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணலாம். எப்படி பூஜை பண்ணணும்னா ஒரு செம்பு வச்சுக்கணும், கலசம். ஒரு செம்புல பச்சை அரிசியை போடணும். பச்சை அரிசியை போட்டுட்டு இவங்க வாழ்க்கையில எது அதிகம் விரும்புறாங்க, பணத்தை அதிகம் விரும்புறாங்களா ரூபா நோட்டுக்குள்ள உள்ள போடணும். இல்லை தங்கம் நிறைய சேரணும்னு ஒருத்தர் விரும்புறாங்களா ஒரு தங்க நகையை உள்ள போடணும். வைரத்தை விரும்புகிறார்களா வைரத்தை அந்த கலசத்துக்குள்ள போடணும். உள்ள அரிசி இருக்கு பாருங்க அந்த கலசத்துல, அதோடு இப்படி ஒரு விஷயத்தையும் சேர்த்து இவர்கள் விரும்பக்கூடிய விஷயத்தையும் சேர்த்து அந்த கலசத்துக்குள்ள இவங்க பூஜை பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா மகாலட்சுமி அஷ்டகம்னு இருக்கு. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதேன்னு அதை சொல்ல ஆரம்பிக்கிறோம். மகாலட்சுமி அஷ்டகம் இவங்க படிக்க படிக்க கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் அது கலச பூஜை செய்து படிச்சாங்கன்னா பெரிய பெரிய வெற்றிகள் தேடி வருது. அது செல்வ செழிப்பு உண்டாகுதுமா. பெரிய அளவுக்கு உயர்ந்தவங்க பல பேர் இருக்காங்கம்மா கும்பராசிக்காரங்க. அப்படி
ஓகே சார். இறுதியா மீன ராசிக்காரங்க எந்த ஹோரையை பயன்படுத்திக்கணும் அவங்க வாழ்க்கையில செல்வ செழிப்பு அதிகமாக கிடைக்கும் சார்?
மீனராசிக்காரங்கம்மா பொதுவாக குரு ஓரையும் சுக்கிர ஓரையும் இவங்களை ரொம்ப உயர்த்துது.
ஒருத்தருக்கு பணம் வரணும்னு சொன்னால் ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருந்தாலும் நல்ல பண வருமானம் வரும், சுக்கிர பகவான் நல்லா இருந்தாலும் நல்ல பணம். அதான் பண வசிய கலையினாலே அந்த குரு சுக்கிரனுடைய அனுக்கிரகம் வேண்டியிருக்குமா. அந்த அனுக்கிரகம் இந்த மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இவங்க என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக திருக்கோயில்களில் பள்ளியறை பூஜை நடக்கும். அந்த பள்ளியறை பூஜைக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கணும். அப்படி மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த பூஜையில் கலந்துக்கிட்டாங்கனாலே மீனராசிக்காரங்களுக்கு செல்வ செழிப்பு, பணம் இவர்களை நோக்கி வர துவங்கும். அப்படி ஒரு பெரிய வெற்றி வரும். இந்த பணம் வசிய கலை அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாங்கம்மா, இதுல மிக முக்கியம் கொடுத்து பழகணுமா. கொடுக்க கொடுக்கத்தாமா உங்களுக்கு வரும். யார் யாரெல்லாம் தான தர்மம் செய்கிறாங்களோ செய்ய செய்ய பிறருக்கு கொடுக்கும்போது தயங்கக்கூடாது. கொடுக்கலாமா வேண்டாமான்னு நினைச்சு கொடுக்கக்கூடாது, உடனே கொடுக்கணும். இடது கை கொடுப்பது வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாதுன்னு நாங்கள் பாருங்க, அந்த மாதிரி கொடுக்கணும். கொடுக்க கொடுக்கத்தான் மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். எப்படி சொல்றாங்க, ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் சொல்றோம்லம்மா.
தாம் பிள்ளை தானா?
அந்த மாதிரி நீங்க பிறருக்கு கொடுக்க பழகணும். கொடுக்க பழகினால் பணம் உங்களிடம் வசியப்படும்.
ஓகே சார், அதாவது ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யும்பொழுது ஹோரைகள் பார்க்க வேண்டாம்ல சார்?
உதவி செய்யறதுக்குமா நேரங்காலம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. தாராளமாக எல்லா நேரத்திலும் உதவி செய்யலாம். அது வந்து நாளும் பொழுதும் அது கணக்கு இல்லை. ஆனால் இன்னைக்கு நீங்க வாழ்க்கையில சில ஓரைகள் நம்மளை உயர்த்துகுதுங்கிறது மிகப்பெரிய உண்மை, மிகப்பெரிய உண்மை. அந்த நேரத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு விஷயத்தையும் ஜெயிக்கலாம். இன்னைக்கு நம்ம செல்வ செழிப்பை பற்றி பார்த்துருக்கோம். இதே மாதிரி ஓரைகள், ஒரு வேலையில் ஒருத்தர் வெற்றி பெறணுமா, இல்லை ஒரு படிப்புல நல்லா வரணுமா, ஒவ்வொன்றுக்குமே ஓரை இருக்குமா. அந்த ராசிக்கு அந்த ஓரைன்னு இருக்கு. அதை நம்ம தொடர்ச்சியாக பேசலாம். அது அது நம்ம வந்து ஓரைகளை அவங்க பயன்படுத்தும் போது அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நம்ம அதை பேசலாம். அப்படி பேசும்போது அதை அவர்கள் பயன்படுத்த தொடங்கினால் பெரிய வெற்றி கிடைக்கும்.
கண்டிப்பாக சார். பன்னெண்டு ராசிக்காரங்களும் செல்வ செழிப்பு பண வசியத்துக்கு என்ன மாதிரியான ஹோரைகளை எப்படி பயன்படுத்தணும்னு ரொம்ப விளக்கமாக சொன்னீங்க. இந்த பதிவு வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி சார்.
நன்றிமா.